ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இன்றைக்கி வந்து நம்ம இந்த கெட்டி பெருங்காயத்தை வச்சு நம்ம வீட்டில் எப்படி பெருங்காய பொடி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இது ரொம்ப வாசனையாக இருக்கும். கொஞ்சம் போட்டிங்கனாலே நல்ல டேஸ்ட்டும் வாசனையும் இருக்கும். ஏன்னா கடையில் வாங்குறதுல வந்து கொஞ்சம் ஃப்ளோ இருக்கணும் அப்படிங்கிறனால கோதுமை மாவு அந்த மாதிரி சேர்ப்பாங்க. நம்ம பண்ணுறது வந்து இது கொஞ்சம் போட்டிங்கனாலே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டும் வாசனையுமா இருக்கும். இப்போ நம்ம இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வந்து கெட்டி பெருங்காயம் இதை எடுத்து கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு நம்ம இந்த மைக்ரோவேவ் கப்பில் வைக்க போகிறேன். அப்படி இல்லை நீங்கள் வந்து நார்மல் ட்ரை வான்லி அதில் போட்டு நம்ம வந்து பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இதை மாதிரி சின்ன சின்ன பீஸ் ஆகினேன். ஈரமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே கம்மு மாதிரி இருக்கும், ஈஸியாக வந்துடும். இதில் வந்து ஒரு பெரிய க டப்பா வாங்கியிருந்தேன். அந்த டப்பாலேருந்து எடுத்து இதை கொஞ்சம் போட்டிருக்கேன். இது நான் மைக்ரோவேவ் கப்பில் போட்டிருக்கேன். சப்போஸ் நீங்கள் வந்து கடாயிலனாலும் எண்ணெயே விடக்கூடாது. ரொம்ப ட்ரையாக சூடு பண்ணிவிட்டு கடாயை சூடு பண்ணிட்டு இதில் போட்டு அப்படியே நீங்கள் கரண்டியால் அப்படியே கலந்து விட்டிங்கன்னா பொரிஞ்சிரும் அப்படியே. இப்போ நான் பொரிஞ்ச அப்புறம் காமிக்கிறேன் பாருங்க. வைக்கிற ஃபுல்லாக வைக்கிறேன். இப்போ நான் வந்து இதில் ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் வச்சு ஆன் பண்ணுறேன். உள்ளே ஓடிட்டுருக்கு. இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுத்து. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆயிருக்கு பாருங்க. பாருங்கள், இந்த மாதிரி பொரிஞ்சு வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா பொரிஞ்சு பெருசாக இருக்குது பாருங்கள். ஃப்ளாட்டாக இருந்தது பொரிஞ்சு வந்திருக்கு. இது கொஞ்சம் நேரம் கழித்து அப்படி லேசாக ஒரு சின்ன கத்தியோ ஸ்பூனோ வச்சு எடுத்தோம்னா வந்துடும். இதை எடுத்து நம்ம மிக்சியில் போட்டு நம்ம பொடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்துடுத்து. இது ஆறுனா தான் இந்த மாதிரி எடுக்க வரும். இதை எடுத்து நம்ம இதில் போட்டு கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை அரைச்சின்னு வந்துட்டேன். இந்த பாருங்க, அரைச்சாச்சு. இதை வந்து நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா பயங்கர வாசனையாக இருக்கும். இந்த பொடி வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் ஒட்டின்னு இருக்கும். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்படியே நம்ம சமையலுக்கு ஒரு நாளைக்கு அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். சமைக்கும்போது இந்த தண்ணி யூஸ் பண்ணி சாம்பாருக்கோ குழம்புக்கோ கூட்டுக்கோ இந்த தண்ணி யூஸ் பண்ணி நம்ம வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம், அதை யூஸ் பண்ணிக்கலாம். வேஸ்ட் யூஸ்ட் ஆ செம. இப்போ இதை பொடி பண்ணது கிண்ணத்தில் இருக்குது. இதை நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு பாட்டிலில் போட்டு அப்படியே மூடி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த குழம்புக்கு, ரசத்துக்கு, கூட்டுக்கு எந்த சைஸுக்கு எவ்வளோ வேணுமோ அதை நம்ம போட்டுக்கலாம். நிறைய வேணால் நிறைய போடலாம், கொஞ்சமாக வேணால் சின்ன பீஸ் போட்டுக்கலாம். இந்த மாதிரியும் பண்ணி வைக்கலாம். இப்போ இந்த பெருங்காயத்தை இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு வச்சுட்டேன். இதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். ரொம்ப கம்மியாக போட்டாலே அது நல்லா வாசனையாக இருக்கும் இது. ஸோ இது மாதிரி நீங்கள் ரொம்ப இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள் நீங்களும். கடையில் வாங்குறத விட இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், வாசனையாக இருக்கும். இப்போ பார்த்தேன் இந்த சிம்பிளான பெருங்காய பொடி, அதை கட்டி பெருங்காயத்தை பொடி பண்ணி பண்ணுற வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே என்னோடய சேனலில் இருக்குது, நான் அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ரொம்ப வாசனையாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.